நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான மசாலாவை நல்லா கூட்டி வச்சு ஒரு வத்தக் குழம்பு செஞ்சுருக்கோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மசாலாவை கூட்டி எப்படி வத்தக் குழம்பு செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து புளியை வந்து உங்களுக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சீரகத்தூள், மிளகுத்தூள், அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம வத் வத்த குழம்புனால தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் மல்லித்தூள் கூட இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக நான் தனி மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் குழம்பு தனி மிளகாத்தூளே நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. நான் இது போக இப்போ கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. காய் எதுவும் போட போகிறதில்ல, அதனால் நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். ஸோ குழம்போட கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் இதை கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி ஆகலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடுங்க, அதுதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வடகம் போடுறேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடகம் பொரியட்டும், ரொம்பவும் பொரிச்சிடக்கூடாது, கசந்துடும். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, பூண்டும் போட சின்ன வெங்காயம் போட போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா கழண்டு வந்துட்டு பாருங்கள். அது மாதிரி கழண்டு வரணும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து என்னுடைய ஆப்ஷன். பச்சை மிளகா ஒரே ஒன்று நல்லாயிருக்கும். இது கம்பல்ஷன் கிடையாது, நான் எனக்காக நான் போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த குழம்பை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் குழம்ப சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கலாம். முதல்ல கரைக்கும் போதே உப்பு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா இது கொதிக்கணும். இந்த கொதிக்கும் போதே கொஞ்சம் தே தக்காளி நான் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து போட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வத்த குழம்போட கன்சிஸ்டன்சின்னு பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக நல்லா ஓரளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்ட கடலை அதெல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம பியூராக வெறும் வத்த குழம்பு போட்டு செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அடுத்து நான் சுண்டக்காய் வத்தலை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இறக்க போகிற நேரத்தில் இதை போட்டால் நல்லா சர்வ் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பாக அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான நல்லா கூ மசாலா கூட்டி வச்ச வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.